வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பெங்களூரில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடில் வேலைக்கான அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். யார் யார் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். பணியின் பெயர் டிப்ளமோ டெக்னீசியன், பிரிவு மெக்கானிக்கல், பிரிவு 2 எலக்ட்ரிக்கல், பிரிவு 3 மெட்டாலர்ஜி, பிரிவு 4 சிவில். கல்வி தகுதி மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில் போன்ற ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் 3 வருட பொறியியல் டிப்ளமோ இன்ஜினியரிங் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து technician, fitter, sheet metal, foundryman, welder, electroplater போன்ற பிரிவுகளில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மற்றும் ஐடிஐ தேர்ச்சியுடன் அப்ரண்டிஸும் முடித்தவர்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க இணையதள முகவரி www.hal.india.co.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி மற்றும் தேர்ந்தெடுக்கப்படும் முறை போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 28/9/2024. தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.